மானுட உற்பவம் பெற்று வாழுதல் அரிது, மற்றது பெரினும் மாயை பெரு மயக்கே. சஞ்சய முனிவர் வந்து சொல்லுகிறார், தர்மராஜா, உங்க பெரியப்பா திருதராட்டிரன் என்னை தூதாக அனுப்பினார், நானும் தூது வந்துள்ளேன். உங்க பெரியப்பா திருதராட்டிரன் உன்னிடத்திலே ஒன்றை சொல்லும்படி என்னிடத்திலே சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லுங்க சுவாமி? இந்த உலகத்திலேயே மிக மிக அற்புதமான பிறவி மானிட பிறவிதான். உற்ற யோனிகள், யோனினா தாய் கருவறை, உற்ற யோனிகள் தம்மில் உற்பவியாமல் மானிட உற்பவம் பெற்று வாழுதல் அரிது. மானிடராக பிறப்பதே அரிது, மானிடரா பிறக்கிறது அரிது. ஔவையார் சொல்லுகிறார்கள், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு பேடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. கூன் குருடு பேடு செவிடு நீங்கி பிறந்த காலையும் தானமும் தவமும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது. தானமோ தவமோ தான் செய்வராயின், தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடி வழி திறந்திடுமே. இந்த மண்ணுலகத்திலே மானிடனா பிறக்கிறது அரிது. எறும்பு முதல் யானை வரையிலான 84 லட்சம் உயிர் பேத யோனிகளானது இருக்கிறது இந்த உலகத்திலே. எத்தனையோ உயிர் பிறக்குது, எத்தனையோ உயிர் இறக்குது. அதனால வந்து ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி எத்தனையோ பேர், எவ்வளோ பேர் பிறகுறாங்க, எவ்வளோ பேர் இறக்குறாங்க, எத்தனையோ ஜீவராசி பிறகுது, எத்தனையோ ஜீவராசி இருக்குது. யானை எறும்பு முதல் யானை வரையிலான 84 லட்சம் உயிர் பேத யோனிகள் இத்தனை பேர் இறக்குறாங்க. இவ்வளோ பேரு தோன்றுகிறார்கள், மறைகிறார்கள். அந்த தாய் கருவறையில நாம் போய் சேராம இருக்கணும். தாய் கருவறையில நாம் போய் சேராமல் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சிறந்த பிறவி இறைவனை அடையக்கூடிய பிறவி இந்த மனித பிறவி. இந்த மனித பிறவியை தவிர இறைவனை அடையக்கூடிய பிறவி வேற எதுவுமே கிடையாது. அதனால தர்மராஜா நீ நாடு கேட்பாயானால் பாரத போர் வரும். நாடு கேட்டா பாரத போர் வரும். அந்த பாரத போர் வந்தால் அந்த பாரத போர்ல இவ்வளவு பேர் இறந்து போவார். ஏற்கனவே மனைவியை வைத்து சூதாடிய தருமன் என்று உனக்கு பேர் வந்திருக்குது. இது போதாது என்று நீ நாடு கேட்க போய் பாரத போர் வந்து இத்தனை ராஜாக்கள் இறந்தார்கள் என்ற பேரும் உனக்கு வரணுமா? அதனால நாடு வாங்குற ஆசையை விட்டுட்டு காட்டுல போய் தவம் செய்ய சொல்லியிருக்கிறார் உங்க பெரியப்பா. ஏனென்றால் நீ நாடு உங்கள் தாயாதி பாகத்தை கேட்கிறாய். உலக முனிவரை தூத அனுப்பிட்டேன். ஆனா துரியோதனம் நாடு தரமாட்டேன் என்பதிலே முழு முயற்சியோடு இருக்கிறான். அவன் உனக்கு நாடு தர விருப்பப்படலை. நாடு தரவில்லை என்றால் பாரத போர் வரும் என்றும் சொல்லி அனுப்பியிருக்கிறாய். போர் வந்தால் எத்தனை பேர் இறந்து போவார்கள், எவ்வளவு பேர் இறந்து போவார்கள், உண்மையாலவே தீ வெயினா தீராத பழி வந்து சேரும். ஆனால் நாடு வாங்க ஆசை விட்டுட்டு காட்டுல போய் தவம் செய். என்னறைய பிறவிகள் யாதினும் அரிதுகான் இம்மானிட பிறவி, இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ ஏது நடக்குமோ. எத்தனையோ பிறவியில இந்த மனித பிறவிதான் உயர்ந்த பிறவி. இந்த பிறவியானது நீங்கிவிட்டால் இனி நமக்கு மனித பிறவி வருமா? இதுலதான் பூ கட்ட முடியும், இதுலதான் சாமி தரிசனத்தை பார்க்க முடியும், இதுலதான் இறைவனை பற்றி பாட முடியும், இதுலதான் இறைவனை பற்றி பாடுவதை கேட்க முடியும், உணர முடியும், இதனுடைய அர்த்தம் இதுதான் என்று யோசிக்க முடியும், நினைவு வைத்துக் கொள்ள முடியும். இது எல்லாம் எதில் நடக்கும்? மனித பிறவியில மட்டும்தான் நடக்கும். ஆலயம் ஆலயமாக சுற்றி கொண்டு வரலாம். எதுல? மனித பிறவியில. மனித பிறவியில தான் ஆலயம் ஆலயமாக சுற்றி கொண்டு வர முடியும். அதனாலே இந்த மனித பிறவிதான் சிறந்த பிறவி. என்னத்தார் பாடுறார்? மாதா உடல் சலித்தாள் வல்வினையேன் கால் சலித்தே, வேதாவும் கை சலித்தார் இருப்பையூர் வாழ் சிவனே என்னும் ஓர் கருப்பையூர் வாராமல் கா. என்ன சுமந்து சுமந்து அம்மா சலிச்சு போயிட்டா. எனக்கு தலையெழுத்தை எழுதி எழுதி பிரம்மனும் சலிச்சு போயிட்டான். நானும் தாய் கருவறையில இருந்து பிறப்பதற்கு கால்களால மோதி மோதி என் காலெல்லாம் சலிச்சு போச்சு. இருப்பையூர் வாழ் சிவனே இன்னும் ஓர் கருப்பையூர் வாராமல் கா. இன்னொரு பிறவி எடுக்காத நிலையை கூட இறைவா என்று பட்டினத்தார் பாடுறாரு. அதான் தர்மராஜா, நீ நான் உன் தலைமால எதுக்கு நீ பணியை சுமந்துக்கு போறேன்? நாடு வாங்குற ஆசையை விட்டுட்டு காட்டுல போய் தவம் செய். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவது கிடையாது. அதனால துரியோதனுக்கே நாடு தேசத்தெல்லாம் விட்டு கொடுத்துட்டு நீங்க காட்டுல போய் தவம் செய்யுங்கன்னு சொல்றாரு சஞ்சய் முனிவர். இதை கேட்டே தர்மராஜா சொன்னாரே, ஐயா முனிவரே, நீங்க சொல்லுவது போல எனக்கும் நாடு வாங்குற ஆசையெல்லாம் இல்லை.
12 ஆண்டு வனவாசமும் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் உடைத்து விட்டு வந்தால் தாயாதி பாகத்தை தருவேன் என்று துரியோதனன் தானே உரைத்தான். அதனாலதான் இப்பொழுது நாடு கேட்கிறேன். என்ன போய் தவம் செய்யன்னு சொல்றீங்களே, என் மனைவி பாஞ்சாலி 13 வருஷமா தலைவிரி கூந்தலோடு இருக்கிறா. இந்த கூந்தலுக்கு எண்ணெய் கிடையாது, சிகக்காய் கிடையாது, இந்த கூந்தலை முடிக்கவில்லை, தலைவரி கூந்தலோடு இருக்கிறா. இவ சபதம் எடுத்து தலைவரி கூந்தலோடு இருக்கிறா. துரியோதனுடைய தொடை ரத்தத்தையும் துச்சாதனுடைய மார்பு ரத்தத்தையும் எண்ணெயா பூசுற வரைக்கும் இந்த கூந்தலை அள்ளி முடியும் சபதம் செய்து அந்த சபதத்துக்காக தலைவிரி கோலத்தோடு இருக்கிறா. என் மனைவி இப்படி இருக்க, என் தம்பிகள்லாம் சபதம் எடுத்து அவங்களும் வேதனையோடு இருக்க, இத்தனை மன சஞ்சலம் என் மனசுல இருக்க, என்ன போய் தவம் செய்ய சொன்னா என்னால தவம் செய்ய முடியுமா? எப்படி முடியும்? தாயுமானார் பாடுவார், சினம் இறக்க கற்றாலும் சித்திகள் எல்லாம் பெற்றாலும் மனம் இறக்க கல்லாருக்கு வாயின் பராபரமே. மனமானது அமைதி பெறாம எப்படி போய் தவம் பண்ண முடியும்? இத்தனை சஞ்சலம் என் மனசுல இருக்குதே, சஞ்சலம் இல்லாதவராலே தானே தவம் செய்ய முடியும். 1000 சஞ்சலையும் உள்ளத்தே நான் வைத்துக் கொண்டு கண்ணை மூடி அமர்ந்தாலோ என்னால அமர முடியுமா? என்ன போய் தவம் பண்ணணும்னு சொல்றாரு எங்க பெரியப்பா. நீங்களும் வந்து சொன்னீங்களே முனிவரே, எங்க பெரியப்பாவுக்கு நீங்க எடுத்து சொல்லக்கூடாதா? நீங்க எடுத்து சொல்லக்கூடாதா என்று சஞ்சய முனிவரை பார்த்து தருமர் கேட்டார். உடனே பீமன் பார்த்தா, அண்ணா என்ன இவ்வளவு பணிவா பேசுற? முனிவரே, வெண்ணை ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் பார்க்க வேண்டாம் என்று எங்க பெரியப்பா போய் சொல்லு. போறதாகிய பூமி சாலையில்,
போரதாகிய பூமி சாலையில் வேலை சூழ்தல் பூமியில் பரமான சுயோதனாதியர் என்னும் 100 பசுப்படுத்தி இரவான தாயவனன் தொடு ராஜசுய மகம் என்னும் செய்யும் வீரமாமுனி தன்னை வெண்கல வேள்வியும் இப்ப புரிவிப்பானே.
போறதாகிய பூமி சாலையின் வேலை சூழ்தர புவியே, எங்க பெரியப்பா இடத்துல போய் சொல்லுங்க. சஞ்சய் முனிவரே, எங்க பெரியப்பா போய் சொல்லு, எங்க அண்ணா தர்மராஜா 7 நாள் நடத்தக்கூடிய ராஜசூய யாகத்தை செய்து விட்டார். இன்னும் அவர் செய்யறதுக்கு ஒரு யாகம் பாக்கி. என்ன தெரியுமா? நரமேத யாகம். அந்த நரமேத யாகத்திற்கு நரபலியாக அவருடைய பிள்ளைகள் 100 நரப்பசுக்களை இருக்குது பாரு என் கையிலே இந்த கதாயுதம், இந்த கதாயுதத்தினாலே 100 பேரை கொல்லுவேன் என்று எங்கள் பெரியப்பா இடத்துல போய் சொல்லி துர்ச்சாதனை மார்பு பிளந்து அந்த மார்பு ரத்தத்தை குடிக்கிற வரையிலும் இந்த கரத்தாலே நீரள்ளி பருக என்ற சபதம் செய்து அந்த சபதத்தை இப்போ வரை காப்பாற்றிக் கொண்டு வருகிறேன். தாகம் வருகிற பொழுதெல்லாம் என் கையிலே இருக்கின்ற கதாயுதத்தை கொண்டு சென்று தண்ணீர் மேலே மோதி ஆகாயத்தில் இழுகின்ற நீரை அப்படியே வாயினால கவ்வி குடித்து அறகுறையா தாகம் நிறுத்த கொண்டிருக்கிறேன். எங்க பெரியப்பாவுக்கு போய் சொல்லு, அவருடைய பிள்ளைகள் கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் எங்களுக்கு தருகிறேன் என்று சொன்ன தாயாதி பாகத்தை தரவில்லை என்றால் 100 பேரை நான் கொல்லுவதற்கு தயாராக இருக்கிறேன், பாரத போர் வரும் என்று சொல்லி. வெண்ண ஒரு கண்ணுல சொன்னா ஒரு கண்ணுலையா பாக்குறீங்க? எங்க பெரியப்பா சொன்னாங்க நீங்க வந்து சொல்லலாமா? எல்லா வேதமும் படிச்சவர் தானே நீ, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் இல்லையா? இப்படி என்ன தூது அனுப்புறியே, இது சரிதானாப்பான்னு எங்க பெரியப்பா இடத்துல நீங்க பேசிடக்கூடாதா சுவாமி? எங்க பெரியப்பா இடத்துல போய் சொல்லுங்க, நாடு தரவில்லை என்றால் பாரத போர் வரும் என்று சொல்லுங்கள் என்றான் பீமசேனன். பகவான் பார்த்தார், பீமா ஒரு ஏன் அப்படி ஆவேசப்படுற, ஏன் அப்படி ஆத்திரப்படுற, ஏன் அப்படி பொங்கி எழற? ஆவேசப்படாத, ஆத்திரப்படாத, பொங்கி எழாத, பொறுமையாயிரு. பகவான் சொன்னாரே, முனிவரே, பாண்டவர் பக்கத்துல அநியாயமே இல்லை, பாண்டவர் பக்கம் நியாயம்தான் இருக்குது. 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் முடித்து விட்டு வந்தால் பாண்டவருடைய தாயாதி பாகத்தை தருவேன் என்று சொன்னவன் துரியோதனை. யாகவராயனும் நாகாக்க காவாக்க சோகப்பர் சொல்லெடுக்கப்பட்டு என்ற வள்ளுவர் சொல்ற வாசகத்திற்கிணங்க ஒரு மனிதன் தன்னுடைய நாவினை அடக்க வேண்டும், அதே போல சொன்ன சொல்லி காப்பாற்றணும். கோடானு கோடி குடிக்கினும் தன் நா கோடாமை கோடி பெறும் ஔவையார் சொல்றாங்க. அதனால நீங்க போய் சொல்லுங்க, பாண்டவர் தயாதி பாகத்தை கொடுத்தால் துரியோதனுக்கு உண்டு வாழ்வு. பாண்டவருடைய தாயாதி பாகத்தை தரவில்லை என்றால் துரியோதனுக்கு இங்கேயே வந்துவிடும் தாழ்வு. இன்னும் 3 நாள் தான் இருக்குது. அதனால நீங்களே அதை முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று கண்ண பரமாத்மா சஞ்சய முனிவரிடத்துல சொல்லி அனுப்பினார். ஒரு 10 நாள் ஆனது. 10 நாள் ஆன பிறகு பகவான் கண்ண பரமாத்மா அவர் பாதத்தை பிடித்து தர்மராஜா கேட்கிறார், நாராயணா, செஞ்சல் முனி சஞ்சயனுக்கு
செஞ்சல் முனி சஞ்சனுக்கு யாமுரைத்த கருமமும் முன் சென்ற காலை அம் சொல் முனி புரோகிதனுக்கு அவன் இசைந்த கர்மமும் நீ அருதி அன்றே நஞ்சுதனை மிக அறிந்தே நன்மருந்தும் மந்திரமும் விரண்டி நாடாது எஞ்சின தங்களைப் போல இருக்கும் அதோ யார் மனத்தும் இருக்கும் சோதி. ஆ.
பகவானாக விளங்கக்கூடிய கண்ணனுடைய திருவடியிலே வணங்குகிறார். கண்ணனுடைய திருவடியை தர்மராஜா வணங்கிவிட்டு பகவானாக விளங்கக்கூடிய நாராயணனுடைய திருவடியை வணங்கிவிட்டு.